நல்லா தட்டில் அரைச்சிட்டாங்க பாருங்க. ஆற வச்சு தான் கொடுப்பாங்க. ரெண்டு கிலோ, ஒரு கிலோ மிளகா, ஒரு கிலோ தனியா. நல்லா ஆற கொஞ்ச நேரம் ஆறப்பின பின்னாடி இருக்கா அந்த டப்பாவில் பாருங்க. எங்கள் அசிஸ்டண்ட்டு என்னென்ன வேலை, நாமெல்லாம் அப்படியே பிடிச்சிட்டு வந்துடுவோம். மக ஜலிக்கிறா பாருங்க. மிஷினில் ஒட்டாத இருக்கிறதுக்கு அது ஏதோ போட்டு அரைக்கிறது லாஸ்ட்டாக அதை ஜலிச்சு எடுத்துக்கிறேன். இந்த அரிசி அரைச்சி தராங்களா கேளு.
அது ஒரு கிலோலாம் போட மாட்டாங்க.
ஒரு கிலோ போட்டு தர மாட்டீங்களா அரிசி?
என்னது?
சும்மா கோல மாவுக்கு.
அரிசி குழம்பா ஒரு கிலோ எடுத்து வந்துக்கிறாங்க, அது போய் போடுவோம்.
அது எத்தனை
அதெல்லாம் நேரம்,
ஆ
அதெல்லாம் போட மாட்டாங்க.
இரு கேட்கலாம்.
யாராவது போட்டு முன்னே வாங்க கொடுத்தா கூட அப்படி போட்டு வச்சுக்கலாம்.
கோல மாவு அரைக்குதான்.
அது மாடுறதுக்கு போனா கூட மாடுல கூட பணம் துவர போட்டு உடைக்கிறது வேலை ஜாஸ்தி.
ஏழுக்கெல்லாம் ஏழு ஏழு ஆறு.
ஜலிச்சு ஆற வச்சு ஏழு மணி ஓடி போய் எங்கள் மக உண்மையாக அசிஸ்டண்ட்டு சூப்பருங்க. எங்கள் மாமா வீட்டில் வண்டி கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி. எங்கள் மாமா பொண்டாட்டி எங்கள் சொந்த மகன் மாதிரி அவ்வளோ ஹெல்ப்பு. நல்லா மிளகாத்தூள் சூப்பராக அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்க. ஒரு கிலோ மிளகா, ஒரு கிலோ தனியா, எப்படியும் ஒரு ஆறு ஏழு மாதம் வரும். சரி, அங்கே போகிறத விட இங்கேயெல்லாம் வறுத்து எடுக்க வீடியோ எடுக்க டைம் இல்லைங்க. மிளகாலாம் நல்லா வறுத்து தான் பண்ணேன், டைம் இல்லை. அங்கே இங்கே போயிட்டு ஒரே அலைச்சல், ஒன்றும் பண்ண முடியல. நல்லா சூப்பராக அரைச்சி அங்கேயே ஆற வச்சு கொடுத்துட்டாங்க பாருங்க. மிளகாத்தூள் தனியாக, மிளகாத்தூள் சரிக்கு சரி போட்டு அரைச்சிட்டு ஒரு கிலோ மிளகானா ஒரு கிலோ தனியானா செம்ம காரம் இங்கே. அதனால் நான் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால சரிக்கு சரி போட்டேன். மிளகாத்தூள் ஒரு ஒரு கிலோனா தனியாக ஒரு கிலோ போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் சூப்பராக. இப்போ இது பேக்கிங் பண்ணி கொஞ்சம் ஆறட்டும். ஃபேனெல்லாம் போடக்கூடாது, கொஞ்சம் ஆறட்டும். அங்கேயே ஆற வச்சு தான் எடுத்துகிட்டு வந்தோம். பார்த்தீங்களா, ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். இப்போது இது கொஞ்சம் நேரம் அப்படியே காற்றோட்டமாக இருக்கட்டும். பேக்கிங் பண்ணி நாளைக்கு இவ்வளோ நேரம் அநேகமாக சென்னையில் இருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா போ நாளைக்கு ஒரு நாள் மட்டும் பஸ் ட்ராவலு, ட்ரெயின் இல்லை. அதனால் அங்கே இங்கே பார்க்குறேங்க. சீக்கிரம் வந்துட்டேன்னா ட்ரெயின் ஆன் அன்ரிசர்வில் கூட டிக்கெட் வாங்கி எப்படியோ ஒன்று சென்னைக்கு போயிடுவேன். அப்படி ட்ரெயின் வசதி பத்தலை, டைம் ஆயிடுச்சுன்னா அன்டைமில் போனால் கஷ்டம். அதனால் பஸ்லேயே போயிடுவேன். பஸ்ஸில் போயிட்டால் பையன் வந்து கூப்பிட்டு போயிடுவான். எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. பதினஞ்சு நாள் அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு கொஞ்சம் வேறு ஒரு இது ஆயிடுச்சு, துக்க செய்தி. அது ஒரு நாலஞ்சு நாளாக இன்றைக்கி கூட காரியம், இன்றைக்கி போயிட்டு வந்தோம். நாளைக்கு நைட்டு டேமுக்கு போகிறோம் குளிக்கிறதுக்கு. அதெல்லாம் எடுத்து போடுறேன், வேறு எதுவுமே எடுக்கல. ஏன்னா ரொம்ப துக்க செய்திங்கனால எடுக்கலை. நாளைக்கு குளிக்க டேமுக்கு போகிறோம் ஆற்றுக்கு, அப்போ அதை வேணால் எடுத்து போடுறேன். சூப்பராக அரைச்சாச்சு. வாங்க பார்க்கலாம், யாரோ வந்திருக்காங்க. சூப்பராக வில்லேஜில் ஒவ்வொரு வேலையாக நடந்துகிட்ருக்கு. காலையிலேருந்து இன்றைக்கி அலைச்சலே. அங்கே அண்ணன் வீட்டுக்கு போனேன். இன்றைக்கி அன்றைக்கி அண்ணன் வீட்டில் கடைசி காரியம். அதனால் அங்கே போயிட்டு நாலு மணிக்கு வந்து மூன்றரை மணிக்கு வந்து என் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்து அந்த நானே முந்தா மூணு நாளாக நானே பேக்கிங் பண்ணேன். அவள் வே ஒரு அவசர வேலை வே வேறு வேலைக்கு போயிட்டா. அவள் காலையில் போனால் நைட்டு வர கஷ்டமான வேலை. அதனால் அவளை தொல்லை பண்ணல. மூணு நாளாக நானே ஒரு வாரமாகவே நானே காய வச்சு நானே அள்ளி நானே பண்ணிட்டேன். எல்லாம் பேக்கிங் பண்ணிட்டோம். நல்லா தைச்சி கொடுத்துட்டா பக்காவாக நல்லா. இப்போ மிளகாத்தூள் ஆடினா நாளை இப்போ நைட்டு எல்லாத்தையும் என்னென்ன ரொம்ப வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன். கொஞ்சமாக பண்ணிவிட்டு சென்னை கிளம்பிடுறேன். கேட் திறக்கிற மாதிரி என் ஹஸ்பண்ட் வரேன். கொண்டாந்து விட்டுட்டு வண்டி விட்டு வர போனேன். இதுக்கு அப்படியே ஆறட்டும்.
புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண.